வைரம் நாடக சபால மனோரமாவை ஒரு நடிகர் துரத்தி துரத்தி காதலிச்சாரு. விரட்டி விரட்டி அடிச்சாரு மனோரமா. அவர் விடவே இல்லை. அம்மா ராமாமிர்தம் எச்சரிச்சாங்க, அவன் நல்லவன் இல்லை, உன்னோட நிம்மதி போயிடும், வளரும் வயசுல காதல் திருமணம்லாம் வேண்டாம் அப்படின்னு கெஞ்சி பார்த்தாங்க. காதல் போதை கட்டுப்பாட்டை மீறி இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் திருச்செந்தூரில் அந்த நடிகருக்கும் மனோரமாவுக்கும் திருமணம் எளிமையாக அம்மாவுக்கு தெரியாமல் நடந்தது. அதுக்கு பிறகு அம்மாவோட பேச்சுவார்த்தையே இல்லை. வாழ்விலும் தாழ்விலும் உன்னை விட்டு பிரியேன்னு சத்தியம் செஞ்சு கபட நாடகம் ஆடியவனோட சுயரூபம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட ஆரம்பிச்சுது. திருமணமாகி ரெண்டு மாசங்கள்ல கருவுற்று விரைவில் கருச்சிதைவும் ஏற்பட்டது. உடல்நிலை பாதிக்கப்பட்டு கொட்டாம்பட்டி மருத்துவமனையில் மனைவியை சேர்த்த கணவன் மயக்கம் தெளிந்து பார்த்தபோது காணலை. அம்மா மட்டும் எதிரில் காவல் தெய்வமா நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ஊரில் நாடகம் போட கணவர் போயிட்டாரு. மீண்டும் சமரசமாகி தொடர்ந்து நாடகங்களில் அவரோடு நடித்தாங்க. மீண்டும் சில மாசங்களில் வயிற்றுல அடுத்த குழந்தை. ஒம்பது மாதம் குழந்தைய வயிற்றுல சுமந்துக்கிட்டே ஓய்வு இல்லாமல் நாடகங்களை நடித்தாங்க மனோரமா. உடம்புக்கு முடியலன்னாலும் வற்புறுத்தி நடிக்க சொல்லுவார் அவரோட கணவர். வருமானம் குறையக்கூடாது அவருக்கு. ஆறு மாசமா நாடகங்கள் நடித்ததற்கான காசு வரல. நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாத அப்படின்னு சொன்னார் கணவர். பிரசவத்திற்கு பள்ளத்தூர் தாய் வீடு வந்து விட்டாரு. ஒன்பதாவது மாதம் ஆஸ்பத்திரியில் பிரசவத்திற்கு பணம் வேண்டும்னு கேட்டா நான் வரும்போது கொண்டு வரேன் அப்படின்னு சொன்ன கணவன் வரல. பிரசவம் ஒரு கொடுமை, பணமில்லாத அவதி இன்னும் கொடுமை. குழந்தை பிறந்த போதும் ஆசையோடு மனைவி குழந்தைய பார்க்க வரல. பதினஞ்சு நாள் கழிச்சு வந்தாரு. பணம் எதுவும் கொண்டு வரல. மனைவியே கொஞ்சல. மகனை அள்ளி எடுத்து முத்தம் கொடுக்கல. சீக்கிரம் ரெடி ஆயிடு, நாடகங்கள் நடத்த தேதி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு. மனோரமா மூலம் பணம் சம்பாதிப்பது ஒன்றே அவரோட நோக்கம். அம்மாவால் தாங்கவே முடியல. பச்சை உடம்பு, ஒரு மாசம் கூட ஆகலை. இந்த நிலைமையில ஊர் ஊரா நாடகம் நடிக்க உடம்பு தாங்குமா? என்னையா மனுஷன் நீங்க? பொங்கிட்டாங்க. இப்போ மனோரமா தீர்மானமா இப்ப நான் வர முடியாது அப்படின்னு சொன்னாங்க. முறுக்கி கொண்டு போய்விட்டார் கணவர். பின்னர் சென்னையில குடியேறினாங்க. நாடகங்கள்லையும் சினிமாலையும் வாய்ப்புகள் வந்தன. திடீர்னு கணவன் கிட்டேருந்து விவாகரத்து கடிதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் விவாகரத்து. அவரோட பத்தொம்போதாவது வயசுல கணவனை பிரிஞ்சிட்டாங்க. ஏன் விவாகரத்து? பிறந்த மகன் பூபதி ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட கொடுத்துருக்காரு கணவர். தகப்பனை விழுங்கி அம்மாவை உயர்த்துற ஜாதகம் அப்படின்னு சொன்னாரு ஜோதிடர். அதாவது நாம செத்து போவோம் அப்படின்றது. அதிர்ந்து போனாரு. விவாகரத்து வாங்கி உயிர் பிழைக்க ஓடிட்டாரு. சக நடிகரோட தங்கைய ரெண்டாம் தாரமா மணந்தாரு. இருபத்தி நாலு ஆண்டுகள் ஓடின. வேண்டா வெறுப்பா வாழ்ந்த வாழ்க்கையில மனோரமா மூலம் ஒரு ஆண் வாரிசு பிறந்தது. உருகி உருகி காதலித்து கட்டிப்பிடித்து வாழ்ந்தோம். இரண்டாவது மனைவிக்கு குழந்தை பிறக்கல. இறைவன் ஒருவனை எப்படி தண்டிக்கிறான் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டிசம்பர் பதினெட்டாம் தேதி மாஜி கணவர் இறந்த செய்தி மனோரமாவுக்கு தெரிவிக்கப்படுகிறது.
கணவன் இறந்ததற்கு அழுவதா, அறியாத வயசுல தன்னை ஏமாத்தி ஒரு குழந்தையை கொடுத்துட்டு தலைமுழுகி விட்டு போனவன்னு நினைச்சு சந்தோஷப்படுறதான்னு தெரியல. பூபதியை தகப்பனாருக்கு கொல்லி போட அனுப்ப சொன்னா பூபதியோ அவர் யாருன்னே எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்றாரு. அவர்தான் உன் தகப்பன் என்று நான் சொல்கிறேன். தகப்பனுக்கு கொல்லி போடுவது புண்ணியம், வா அப்படின்னு அழைச்சிக்கிட்டு போய் இறுதி மரியாதையை செஞ்சுட்டு வந்தார். இனி நான் எதுக்கு இருக்கணும், என் வாழ்க்கை எப்படி போனா என்ன என்று ஈவிரக்கம் இல்லாமல் என்னை உதறிட்டு போனவன் முன்னால வாள் எடுத்து சுழற்றி இத்தனை காலம் போராடி நான் யாருன்னு நிரூபிக்க உடல் பொருள் ஆவியெல்லாம் செலவழிச்சேன். எதிராளி வீழ்ந்து விட்டான். வெறும் கத்தியை சுழட்டி கொண்டு நான் எப்படி வாழறது, போதும் நானும் போயிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க மனோரமா. துக்கம் விசாரிக்க போன நடிகர் சிவகுமார் அவர்கள் இதுக்கு பதில் சொல்றாரு. ராமாமிர்தம் அம்மா இந்த மனிதனை நம்பி உங்களை பெற்றெடுக்கல. கலையுலகில் இமயத்தோட உச்சியத்தோட பிறந்தவர் நீங்க. இன்னும் கடமை பாக்கி இருக்கு, தொடருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பூபதியை டாக்டராக்க எவ்வளவோ முயற்சிகள் எடுத்தார் மனோரமா. அது நிறைவேறல. பூபதியோட மகன் ராஜராஜனை டாக்டராக்கிட்டாங்க. இரண்டு பேத்திகளும் இப்போ திருமணமாகி நல்லா வாழறாங்க.